Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்கட்டத்திற்கான குறிப்புகள். மொத்தம் இந்த புதிர்கட்டங்கள் வந்து 4 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல் தான். முதல் எழுத்து உங்களுக்கு இதில் கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் எழுத்து வந்து சா அப்படிங்கிற எழுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. மீதம் இருக்கக்கூடிய 3 வெற்றுக்கட்டங்களையும் நிரப்பி நீங்கள் விடையை சொல்லலாம். எழுதி அனுப்புங்க. இன்றைக்கான புதிர்கட்டத்திற்கான குறிப்பு ஒரு பெயர், ஒரு மனிதனுடைய பெயர். ரொம்ப எளிமையானது, ஒரு அழகிய பெயர். அதுதான் இன்றைக்கான புதிர்கட்டத்திற்கான குறிப்பு. எங்கே கண்டுபிடிச்சு விடையை நமக்கு அனுப்புங்க பார்ப்போம். மறக்காமல் நம்ம Up and Down Tamil சேனலை லைக் பண்ணுங்கள். இதை இந்த புதிர்கட்டத்திற்கான விடையை அனுப்புங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அப்போ தான் நான் மீண்டும் மீண்டும் இந்த மாதிரியான புதிர்கட்டங்கள் உள்ள சுவாரஸ்யமான வீடியோக்கள் போட எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.